வணக்கம் நண்பர்களே, Jayagowri ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நண்பர்களே, இடையில் கொஞ்சம் பணி சுமை காரணத்தினால் 4-5 நாள் பதிவிட முடியவில்லை. அதற்காக வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு நாம் பதிவுக்குள் செல்லலாம். நண்பர்களே, இன்றைய பதிவு வருகின்ற குரு பெயர்ச்சியை பற்றி நிறைய அன்பர்கள் கேட்டுள்ளனர். அதை பற்றி மேலோட்டமாக சிலவற்றை பார்ப்போம். அடுத்த பதிவில் ஆழ்ந்து உங்களுக்கான பதில்களை கூறுகிறேன். இப்பொழுது வருகின்ற குரு பெயர்ச்சியை பற்றி இந்த பதிவை பார்த்து மகிழ்ச்சி அடையுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், தெளிந்து கொள்ளுங்கள், தெரிந்து வாழ்க்கையில் முன்னேறி செல்லுங்கள். சரி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி என்பது எப்பொழுது நிகழ்கிறது என்று கேட்டீர்களேயானால், வரும் மே மாதம் 1ஆம் தேதி சரியாக 12:23 நிமிடத்திற்கு பிற்பகலில் பெயர்ச்சி ஆகிறார். மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு யார் யாருக்கு என்ன பலன்களை தருகிறார் என்று பார்ப்பதற்கு முன் குருவை பற்றி பார்ப்பது மிக நன்று என நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஒரு கிரகத்தை சார்ந்து அது கொடுக்கின்ற பலன்களை சார்ந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த கிரகத்தினுடைய தன்மைகளை பற்றி நீங்கள், குணாதிசயங்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே குருவை பற்றிய தன்மைகள், அதனின் குணாதிசயங்களை பற்றி உங்களுக்கு சிலவற்றை கூறுகிறேன். அதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அடுத்தது பலன்களை உங்களுக்கு கூறும் பொழுது மிக தெளிவாகவும் எளிமையாகவும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். சரி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு முன் குருவின் தன்மைகளை, அவற்றின் நிலைப்பாடுகளை பற்றி அறிந்து கொள்ளலாம். குரு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ரிஷபராசி என்பது சுக்கிரனின் வீடு. சுக்கிர பகவானுடைய வீட்டிற்கு குரு பகவான் வருகிறார். குருவிற்கும் சுக்கிரனிற்கும் ஆகாது, அதாவது போட்டி கிரகம், பகை கிரகம் என சொல்வார்கள் ஜோதிடர்கள். என்னை பொறுத்த மட்டிலும் பகை என்பதை விட போட்டி கிரகம் என்று சொல்வது நன்றாக இருக்கிறது என்று எனது ஆய்வுக்கூற்றில் நான் தெரிந்து கொண்ட விஷயம். எதற்காக அப்படி சொல்கிறேன் என்றால், பகை என்பது அழிக்க வேண்டும், அவன் இல்லாவிட்டால் நாம் நன்றாக இருப்போம் என்று அழிக்கும் குணத்தை கொடுப்பதுதான் பகை. போட்டி என்பது அப்படியல்ல. போட்டி என்பது நீ முதலில் வருகிறாயா, நான் முதலில் வருகிறாயா, நான் அதை அடைவேனா, நீ அதை அடைவாயா என்று போட்டி போட்டுக்கொண்டு அவர்களின் திறமைகளை வெளிப்படுத்துவதுதான் போட்டி. இந்த இரண்டு கிரகங்களும் அப்படித்தான் இருக்கின்றதே தவிர பகைமை என்பதற்கு இடமில்லை என்பது என்னுடைய ஆய்வு கருத்து. சரி, இந்த குரு சுக்கிரனின் வீட்டில் அமரும் பொழுது போட்டி போடுகின்ற வீட்டில் அவர் அமர்கிறார். அப்பொழுது சுக்கிரன் என்னவெல்லாம் தருகிறாரோ அதைவிட நாம் 2 மடங்கு தர வேண்டும் என்று நினைப்பார். அவர் தருகின்ற ஸ்டைலை விட என்னுடைய ஸ்டைலில் நான் தருவேன். அதாவது அவரது பாணியில் கொடுப்பதை விட நான் என்னுடைய பாணியில் கொடுப்பேன். அவர் கொடுக்கின்ற பாணியை நான் தடுப்பேன், என்னுடைய பாணியில் தான் தருவேன். அதேபோல் சுக்கிரனும் அப்படித்தான். குருவோடு இணைந்து விட்டால் அல்லது குரு வீட்டில் அமர்ந்து விட்டால் சுக்கிரன் கொடுக்கின்ற பலனும் அப்படித்தான். குரு கொடுப்பதை நிறுத்திவிட்டு நான் கொடுப்பதை தான் நீங்கள் வாங்க வேண்டும், என்னுடைய ஸ்டைலில் தான், என்னுடைய தன்மையில் தான் நான் தருவேன் என்று அவரும் அப்படித்தான் போட்டி போடுவார். இதுதான் உண்மையான கருத்து. இப்படி இந்த வீட்டில் அமரும் பொழுது குரு பகவான் அவரின் பலனை போட்டி போட்டுக்கொண்டு இப்படித்தான் தருவார். உதாரணத்திற்கு சுக்கிரனோடு ரிஷபராசிக்காரர்கள், ரிஷப லக்னத்துக்காரர்கள் லக்னத்திலோ ராசியிலோ சுக்கிரன் அமர்ந்திருந்தால் அந்த இடத்தில் குரு இப்பொழுது கூட அமருவார். அப்போ 1க்கும் 6க்கும் அதிபதியாக வரக்கூடிய இந்த சுக்கிரனின் தன்மைகள், வேலைப்பாடுகள் என்னென்னலாம் செய்கிறாரோ அதையெல்லாம் குரு பகவான் செய்வார். அவர் செய்வதை தடுத்து நிறுத்திவிட்டு இவர் இவரது பாணியில் செய்வார். இதுதான் உண்மை. அவர் ஆடம்பரமாக ஒரு டிவி வாங்க வேண்டும், ஒரு வாஷிங் மிஷின் வாங்க வேண்டும், தன்னை மிகப்படுத்தி அழகு பூசிக்கொள்ள வேண்டும், இப்படி சுக்கிர பகவான் தருகிறார் என்றால் இந்த குரு அமர்ந்தவுடன் இவர் இவரது பாணியில் ஒரு ஆயுர்வேத முறையில் அழகுபடுத்திக் கொள்வது, ஒரு பெரிய டிவி வாங்குவதை விட தரமானதாக ஒரு சின்ன கம்பெனி டிவி வாங்குவது, வாஷிங் மிஷின் என்பதை விட வாஷிங் மிஷினை தவிர்த்துவிட்டு அதை துவைப்பதற்கு புதிதான ஒரு ஆள் போடலாம். இப்படி இது போன்ற வேலைகளை குரு பகவான் தருவார். உதாரணத்திற்காக சொன்னேன், புரிந்து கொள்ளுங்கள். இப்படியெல்லாம் கொடுக்கின்ற குரு பகவான் இந்த ராசியில் ரிஷபராசியில் அமர்ந்து யாராருக்கு என்ன பலன்களை தருகிறார் என்பதை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் அடுத்த பதிவில் பார்ப்போம். அன்பர்களே, நான் இப்பொழுதும் சொல்வது போல் Jayagowri ஜோதிடாலயத்தில் நீங்கள் பயிற்சி பெற வேண்டுமானால், ஜோதிடம் சார்ந்த சந்தேகங்கள் கேட்க வேண்டுமானால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் எனது அலைபேசி எண்ணை கொடுத்துள்ளேன். தொடர்பு கொண்டு நீங்கள் சந்தேகத்தை நிவர்த்தி பெற்றுக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிட ஆசான் அஸ்வினி அருள்ராம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.